பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக ஒரு ஏற்பாடு நடக்குது. ஆனால் அவங்க சகோதரிக்கு வந்து திருமணம் வந்து அவங்களுக்கு வந்து நடந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பிரச்சனையாகி அதை வந்து அவங்க குடும்பம் பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் சரி, நம்முடைய தம்பி தானே, நம்முடைய அண்ணன் தானே, அவன் நல்லா இருக்கட்டும், நீ கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்றா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு, நான் உன்னை கல்யாணம் பண்ண விட மாட்டேன், எப்படி என்ன நடுத்தரில் விட்டுட்டு நீ மட்டும் ஜாலியாக இருப்பியா, நீ மட்டும் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய சகோதரனை திருமணம் பண்ணக்கூட விடாமல் தன்னுடைய கைக்குள்ளே வச்சிருக்கிறவங்கள நான் பார்த்துருக்குறேன். என்ன சொல்லுவீங்க நீங்கள் இதை? ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது இது அன்பில் சேர்க்கிறதா, இல்லைன்னா இது எதில் சேர்க்கறது? நம்ம நல்ல அன்புள்ளவங்கன்னா இன்னொருத்தர் வாழுங்கன்னு அதை சொல்லுவாங்க. பிரதர், ரொம்ப யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் பேசுகிறாரு. நீங்கள் இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் உங்களுடைய எதிர்காலத்தை உங்கள் வாழ்க்கையை உறிஞ்சுறாங்களா, அவங்கள விட்டு நீங்கள் தயவு செய்து வெளியே வந்துருங்க. சில அம்மா அப்பா, எல்லா அம்மா அப்பாயும் நான் குறை சொல்லலை, சில அம்மா அப்பா கூட என்ன பண்ணுவாங்க?